நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ் குறிஞ்சி டாட் காம் வழங்கும் மருத்துவம்.
ஹாய் வீவர்ஸ், வணக்கம். உடல் எடை குறைய இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஒரு டம்ளர் தண்ணி, அரை மூடி லெமன். நான் உங்களுக்கு ஜீரக தண்ணி தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் இந்த ஜீரகத்தை முந்தின நாள் நைட்டே வந்து ஊற வச்சு வச்சிடணும். நான் இப்போ ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஜீரகம் தண்ணி ரெண்டையுமே சேர்த்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டோம். இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ ஜீரக தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஓரளவுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறமா வடிகட்டி வச்சுருக்கிறேன். அதில் நம்ம ஆஃப் மூடி லெமன் பிழிஞ்சிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஜீரக தண்ணியை வந்து வெது கொஞ்சம் வெது வெதுப்பாக குடிக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிடணும். குடிச்சிட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் எதுவுமே சாப்பிடணும். ஒன் ஹவருக்கு முன்னாடி எதுவுமே சாப்பிடக்கூடாது. இப்படி ஃபிஃப்டீன் டேஸ் நீங்கள் தொடர்ந்து இந்த தண்ணியை குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்கள் உடல் எடை குறையிறது நீங்களே பார்க்கலாம். இந்த டிப்பு நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.